திருக்குறள். நூலாசிரியர் thiruvalluvar. பால் பொருட்பால். இயல் அமைச்சியல்.
அதிகாரம் அறுபத்து நான்கு அமைச்சு. குறள் எண் அறுநூற்று முப்பத்தொன்று. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. விளக்கம்: செயலுக்கு உரிய கருவியும் ஏற்ற காலமும் செய்யும் வகையும் செய்யப்படும் அரிய செயலும் சிறப்படையச் செய்ய வல்லவன் அமைச்சன். அதிகாரம் அறுபத்து நான்கு அமைச்சு. குறள் எண் அறுநூற்று முப்பத்திரண்டு. வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. விளக்கம்: அஞ்சாமையும் குடிபிறப்பும் காக்கும் திறனும் கற்றறிந்த அறிவும் முயற்சியும் ஆகிய இவ்வைந்தும் திருந்தப் பெற்றவன் அமைச்சன். அதிகாரம் அறுபத்து நான்கு அமைச்சு. குறள் எண் அறுநூற்று முப்பத்தி மூன்று. பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தார் பொறுத்தலும் வல்ல தமைச்சு. பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தார் பொறுத்தலும் வல்ல தமைச்சு. விளக்கம்: பகைவர்ககு துணையானவரை பிரித்தலும் தம்மிடம் உள்ளவரை காத்தலும் பிரிந்து கொண்டவரை மீண்டும் சேர்த்துக் கொள்ளலும் வல்லவன் அமைச்சன். அதிகாரம் அறுபத்து நான்கு அமைச்சு. குறள் எண் அறுநூற்று முப்பத்தி நான்கு. தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையாச் சொல்லலும் வல்லது அமைச்சு. தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையாச் சொல்லலும் வல்லது அமைச்சு. விளக்கம்: செய்யத்தக்க செயலை ஆராய்தலும் அதற்குரிய வழிகளை ஆராய்ந்து செய்தலும் துணிவாக கருத்தைச் சொல்லுதலும் வல்லவன் அமைச்சன். அதிகாரம் அறுபத்து நான்கு அமைச்சு. குறள் எண் அறுநூற்று முப்பத்தைந்து. அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லான் என் நான்று திறனறிந்தான் தேர்ச்சி துணை. அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லான் என் நான்று திறனறிந்தான் தேர்ச்சி துணை. விளக்கம்: அறத்தை அறிந்தவனாய் அறிவு நிறைந்து அமைந்த சொல்லை உடையவனாய் எக்காலத்திலும் செயல் செய்யும் திறன் அறிந்தவனாய் உள்ளவன் ஆராய்ந்து கூறும் துணையாவான். அதிகாரம் அறுபத்து நான்கு அமைச்சு. குறள் எண் அறுநூற்று முப்பத்தாறு. மது நுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன் நிற்பவை. மது நுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன் நிற்பவை. விளக்கம்: இயற்கையான நுட்ப அறிவை நூலறிவோடு ஒருங்கே உடையவர்க்கு மிக்க நுட்பமான சூழ்ச்சிகளாய் முன் நிற்பவை இவை உள்ளன.
அதிகாரம் அறுபத்து நான்கு அமைச்சு. குறள் எண் அறுநூற்று முப்பத்தேழு. செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். விளக்கம்: நூலறிவால் செயலைச் செய்யும் வகைகளை அறிந்த போதிலும் உலகத்தின் இயற்கையை அறிந்து அதனோடு பொருந்துமாறு செய்ய வேண்டும். அதிகாரம் அறுபத்து நான்கு அமைச்சு. குறள் எண் அறுநூற்று முப்பத்தெட்டு. அறிகுன்று அறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன். அறிகுன்று அறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன். விளக்கம்: அறிவுறுத்துவாரின் அறிவையையும் அழித்து தானும் அறியாதவனாக அரசன் இருந்தாலும் அமைச்சன் அவனுக்கு உறுதியானவற்றை எடுத்துக் கூறல் கடமையாகும். அதிகாரம் அறுபத்து நான்கு அமைச்சு. குறள் எண் அறுநூற்று முப்பத்தொன்பது. பழுதெண்ணும் மந்திரியின் பக்கததுள் தெவ்வோர் எழுபது கோடி உறும். பழுதெண்ணும் மந்திரியின் பக்கததுள் தெவ்வோர் எழுபது கோடி உறும். விளக்கம்: தவறான வழிகளை எண்ணி கூறுகின்ற அமைச்சனை விட எழுபது கோடி பகைவர் பக்கத்தில் இருந்தாலும் நன்மையாகும். அதிகாரம் அறுபத்து நான்கு அமைச்சு. குறள் எண் அறுநூற்று நாற்பது. முறைப்படச் சூழ்ந்தும் முடிவிலவே செய்வர் திறப்பாடு இலா தவர். முறைப்படச் சூழ்ந்தும் முடிவிலவே செய்வர் திறப்பாடு இலா தவர். விளக்கம்: செயல்களை முடிக்கும் திறன் இல்லாதவர் முன்னே எண்ணி வைத்திருந்தும் செய்யும் போது குறையானவைகளையே செய்வர். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.